ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம முத்தழகு சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீன்லயே முத்தழகுக்கு அந்த பக்கம் இருக்கவங்க எல்லாருமே சடங்கு செஞ்சுட்டு இருக்கதை பார்த்துட்டு அஞ்சலியோ செம்ம கடுப்போடையும் ரொம்பவே வருத்தத்தோடயும் இருக்காங்க. ஆனால் இதை பார்க்குற ரெஜினாவோ அஞ்சலி கிட்ட உன்னோட வயித்துல இருக்க தலகாணியை வச்சு இவ்வளோ தூரம் நீ வந்ததே பெரிய விஷயம், இந்த இடத்துல நீ முத்தழகை பார்த்து பொறாம போறதுல கொஞ்சம் ஓவரா தான் இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. ஆனால் அஞ்சலியோ வருத்தத்தோடயே அது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டா முத்தழகுக்கு திலகோ சாப்பாடு எடுத்துட்டு வரதை பார்த்துட்டு ரெஜினா அஞ்சலி கிட்ட ரொம்பவே சந்தோஷமா, இதுக்கப்புறமா நீ எதுக்குமே வருத்தப்பட மாட்டே, ஏன்னா அந்த சாப்பாடை முத்தழகு சாப்பிட்டா கண்டிப்பா கொஞ்ச நேரத்துல உன்னோட வாழ்க்கையில இருக்க பிரச்சனை ரெண்டுமே தீந்து ஒளிஞ்சிரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட அஞ்சலியோ அப்பனா அந்த சாப்பாடுல தான் விஷம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு முத்தழகு அதை ஃபுல்லா சாப்பிட்றாங்களான்னு சொல்லிட்டு குறுகுறுன்னு பாத்துக்கிட்டே இருக்காங்க. ஆனா அந்த பக்கமும் இது எதுவுமே தெரியாத திலகமும் முத்தழகுக்கு அந்த சாப்பாடை ஊட்டி விடுறாங்க. அது மட்டும் இல்லாம அங்க இருக்கவங்க எல்லாருமே ரொம்பவே அன்போடையும் பாசத்தோடையும் அந்த சாப்பாடை ஊட்டி விட்டுக்கிட்டே அவங்க கிட்ட சந்தோஷமா பேசி சிரிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா கடைசியா ஸ்வேதாவும் வந்து முத்தழகுக்கு அந்த சாப்பாட்டை ஊட்டி விடும்போது இவ்வளவு நேரமா ஒரு மாதிரியா இருந்த முத்தழகு சும்மா கொமட்டுற மாதிரி பண்ண ஆரம்பிக்கிறாங்க. உடனே இதை பார்த்தா ரெஜினாவோ மருந்து வேலை செய்ய ஆரம்பிச்சுன்னு சொல்லிட்டு செம்ம சந்தோஷத்தோட அடுத்து முத்தழகு என்ன பண்றாங்கன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா முத்தழகுக்கோ எனக்கு வாமிட் வர மாதிரி இருக்கு, அதனால சாப்பாடெல்லாம் போதும்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இதை பார்த்த பூமியோ இந்த சடங்கெல்லாம் பண்ணினாலதான் உங்களுக்கு அப்படி இருக்கு, சடங்கு பண்ணிட்டு நீங்க ரொம்பவே வீக்கா இருக்கீங்க, அதனால இப்ப சாப்பிட்டே ஆகணும்னு சொல்லிட்டு சாப்பிட சொல்லி சொல்றாங்க. ஆனா முத்தழகு மறுபடியுமே எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு, இந்த சாப்பாடு எனக்கு வேண்டாம்னு சொல்லிட்டு மறுத்துட்டு இருக்காங்க. ஆனா பூமியோ முத்தழகுக்கு அன்பா அந்த சாப்பாட்டை ஊட்டி விட ஆரம்பிக்கிறாங்க. உடனே முத்தழகும் பூமியை ஊட்டி விடுறாங்க. இப்போ வேண்டான்னு சொன்னா அவங்களுக்கு ஒரு மாதிரியா இருக்கும்னு சொல்லிட்டு பூமி தர எல்லா சாப்பாட்டையுமே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ அஞ்சலி மனசுக்குள்ளேயே உன்னோட கையாலேயே என்னோட வாழ்க்கையில இருக்க பிரச்சனை எல்லாத்தையுமே நீ தீர்த்து வச்சிட்டு இருக்க பூமி, இதுக்கப்புறமா உன்னோட லைஃப்ல அந்த முத்தழகும் அவ வயித்துல வளர்ற குழந்தையும் இருக்காது, நான் மட்டும்தான் இருக்க போறேன்னு சொல்லிட்டு செம்ம சந்தோஷமா பாத்துட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டா இந்த பக்கம் நின்னுட்டு இருக்க ஸ்வர்ணமும் முத்தழகு சாப்பிடறத பார்த்துட்டு அஞ்சலியும் ரெஜினாவும் ரொம்பவே சந்தோஷப்பட்டு சிரிச்சிட்டு இருக்கதை நோட் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம ரொம்பவே குழப்பத்தோட மனசுக்குள்ளேயே எதுக்காக இந்த நேரத்துல இவங்க சிரிச்சிட்டு இருக்காங்க, அது மட்டும் இல்லாம அவங்களும் அவங்களோட சடங்கை பண்ற மாதிரியே தெரியலன்னு சொல்லிட்டு பாத்துட்டு இருக்காங்க. அப்ப கரெக்டா ஸ்வர்ணம் பாக்குறத பார்த்த ரெஜினாவும் அஞ்சலி கிட்ட கஞ்சாட மூலியமாவே ரொம்பவே எக்ஸைட் ஆகி பாக்காதன்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே இதை புரிஞ்சுக்கிட்டு அஞ்சலியும் எதுவுமே தெரியாத மாதிரி பாத்துட்டு இருக்காங்க. ஆனா இந்த பக்கம் முத்தழகும் அந்த சாப்பாட்டை சாப்பிட முடியாம சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா எல்லார்கிட்டயுமே எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு, வாமிட் வர்ற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு வாமிட் எடுக்கிறதுக்காக போறாங்க. உடனே அவங்களுக்கு என்னாச்சுன்னு சொல்லிட்டு பாக்குறதுக்காக ஸ்வேதாவும் பொண்ணியும் அவங்க கூடயே போறாங்க. அப்போ இது எல்லாத்தையுமே பாத்துட்டு இருக்க ரெஜினாவும் அஞ்சலியும் நம்மளோட பிளான் சக்சஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ரொம்பவே சிரிச்சுக்கிட்டு இதுக்கப்புறமா நம்ம சாப்பிட போகலாம்னு சொல்லிட்டு அஞ்சலிக்கு சாப்பாடு எல்லாத்தையுமே எடுத்து வைக்கிறதுக்காக போறாங்க. ஆனா அஞ்சலியோ எனக்கு அந்த சாப்பாடு தான் வேணும், முத்தழகுக்கு என்னென்ன சாப்பாடு கொடுத்தாங்களோ அது எல்லாத்தையுமே நான் சாப்பிடணும்னு ஆசைப்படுறேன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட ரெஜினாவும் செம்ம கடுப்போட என்ன அஞ்சலி சொல்லிட்டு இருக்க, உனக்காக நாங்க இவ்வளவு ஆர்டர் பண்ணி வச்சிருக்கோம், நீ அந்த சாப்பாடு வேணும்னு சொல்லிட்டு இருக்கேன்னு சொல்லி கேட்க அதுக்கு அஞ்சலியுமே எனக்கு அந்த சாப்பாடு தான் சாப்பிடணும்னு தோணுதுன்னு சொல்லிட்டு அடம் பிடிக்கிறாங்க. உடனே பாண்டியம்மாவோ ரெஜினாவை சமாதானப்படுத்திட்டு நான் அஞ்சலிக்காக சாப்பாடு எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு அந்த பக்கமா முத்தழகு சாப்பாடு இருக்கிற இடத்துக்கு போயிட்டு ஒரு பிளேட்ல சாப்பாடு வச்சிருக்கிறத பார்த்துட்டு இதையே எடுத்துட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு அதை எடுத்துட்டு வந்து அஞ்சலி கிட்ட கொடுக்குறாங்க. இதை வாங்கின அஞ்சலியுமே ரொம்பவே ரசிச்சு ருசிச்சு அந்த சாப்பாடு எல்லாத்தையுமே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம மனசுக்குள்ளேயே ரொம்பவே சந்தோஷத்தோட இதுக்கப்புறமா இந்த மாதிரி சாப்பாடு எல்லாத்தையுமே நான் தான் சாப்பிட போறேன். அது மட்டும் இல்லாம முத்தழகு சாப்பிட்ட கடைசி சாப்பாடை நானும் சாப்பிட்டு பார்க்கணும்னு நினைச்சேன், அதனாலதான் இப்போ இந்த சாப்பாடை சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு செம்ம வில்லத்தனத்தோட அந்த சாப்பாடு எல்லாத்தையுமே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஆனா இதை பாக்குற ரெஜினாவும் இந்த அஞ்சலி சில்லித்தனமா எல்லா விஷயத்தையும் பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு சிரிச்சிட்டு இருக்காங்க. ஆனா இந்த பக்கமும் முத்தழகு வாமிட் வர மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு அந்த பக்கமும் போயிட்டு ரொம்பவே அதிகமா வாமிட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்போ இதை பாக்குற ஸ்வேதாவும் என்னாச்சு இவங்களுக்கு, எதுக்காக இவ்வளவு வாமிட் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம முத்தழகு பண்றதெல்லாம் பார்த்துட்டு பொண்ணையே பயந்துட்டு முத்தழகோட நிலைமையே பேச்சுக்கிட்டையும் திலகத்துக்கிட்டையும் ஓடி வந்து சொல்றாங்க. உடனே இதை கேட்டு பேச்சியும் திலகமும் என்னாச்சு இவளுக்குன்னு தெரியலேன்னு சொல்லிட்டு அங்க போயிட்டு பார்க்கும்போது அவங்க ரொம்பவே டயர்டா இருக்கிறத பார்த்துட்டு ரொம்பவே வருத்தப்படுறாங்க. அது மட்டும் இல்லாம ஸ்வேதா கிட்ட என்னாச்சு, எதுக்காக வாமிட் எடுக்கிறான்னு சொல்லி கேட்கும்போது அதுக்கு ஸ்வேதாவும் இவங்களுக்கு ஏதோ ஒரு சாப்பாடு ஒத்துக்கல போல, அதனாலதான் இப்படி இருக்கு, ஆனா இவங்களோட வாமிட் நிக்கவே மாட்டேங்குது, அதுக்கு தான் என்ன பண்றதுன்னு தெரியல, அதனாலதான் பேசாம நம்ம ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போகலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே திலகமும் இல்லம்மா வெறுவயத்தோட எல்லா சடங்குமே செஞ்சதுனால அவளுக்கு இப்படி இருக்கு, அதனாலதான் சாப்பிட்ட உடனேயே வாமிட் எடுத்துட்டு இருக்கா, கொஞ்ச நேரத்துல அது சரியாயிடும்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா திலகம் நினைச்ச மாதிரி கொஞ்ச நேரத்துல முத்தழகுக்கு சரியாயிடும்னு சொல்லிட்டு எல்லாருமே அவங்கள பார்த்துட்டு இருந்தாலும் முத்தழகு ரொம்பவே டயர்டாகி அங்கேயே மயக்கம் போற நிலைமைக்கு போறாங்க. அப்போ இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க பூமியும் பேசாம நம்ம முத்தழகு ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போகலாம், என்னாச்சு தெரியலன்னு சொல்லிட்டு அவங்கள ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போறதுக்காக கேட்டுட்டு இருக்காங்க. உடனே பேச்சியும் ஆமா பூமி சொல்றதும் சரிதான், முத்தழகு ரொம்பவே வீக்கா இருக்க மாதிரி தெரியுது, அதனால ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிட்டு பாக்குறதா நல்லதுன்னு சொல்லிட்டு பூமிக்கு பெர்மிஷன் கொடுக்கவே உடனே பூமியும் முத்தழக கூட்டிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போறதுக்காக போயிட்டு இருக்காங்க. அப்போ இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க அஞ்சலியும் அவ்வளவுதான், நீங்க ஹாஸ்பிட்டல் போனாலும் உங்களுக்கு கெட்ட செய்தி தான் கிடைக்க போகுது, ஏன்னா இது அவ்வளவு பவர்ஃபுல்லான மருந்து அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளேயே நினைச்சிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க தயாவும் சரி அவங்களோட பையனும் சரி ரெஜினாவும் பார்த்து பரவாயில்லையே நீங்க நினைச்ச மாதிரி செஞ்சிட்டீங்களேன்னு சொல்லிட்டு சைகை மூலயமா பேசிட்டு இருக்காங்க. ரெஜினாவுமே அவ்வளவுதான் முத்தழகோட கதையே காலின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமா இருக்கும்போது யாருமே கொஞ்சம் கூட எதிர்பார்க்காதபடி அங்க திடீர்னு ஒரு வயசான லேடி வந்து இப்ப எங்க கூட்டிட்டு போறீங்க, வளகாப்பப்ப பொண்ணை எங்கேயும் கூட்டிட்டு போக தேவையில்ல, என்ன பிரச்சனைன்னு நானே பாக்குறேன்னு சொல்லிட்டு முத்தழக அங்கேயே உட்கார வச்சு அவங்க கிட்ட ரொம்பவே பொறுமையா உனக்கு என்ன செய்யுது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அப்போ இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க அஞ்சலியும் மனசுக்குள்ளேயே ஆமா இப்ப இந்த கிழவி வந்ததுக்கு அப்புறமா முத்தழகோட குழந்தைய காப்பாத்த போற மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம நல்ல வேளை முத்தழகு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போகல, இங்கேயே வச்சு அவளுக்கு என்ன நடக்குதுன்னு நானே நேர்ல பார்த்து தெரிஞ்சுப்பேன்னு சொல்லிட்டு என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா முத்தழகோ அந்த பாட்டி கிட்ட இல்ல பாட்டி எனக்கு வாமிட் வந்துகிட்டே இருக்கு, அது மட்டும் இல்லாம தலை சுத்தல் மாதிரியே வருது, ரொம்பவே டயர்டா இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட அந்த பாட்டியும் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, இந்த மாதிரி நேரத்துல நிறைய சடங்குகளை பண்ணனாலதான் உனக்கு அப்படிலாம் இருக்கு, ஒன்றும் கவலைப்பட தேவையில்ல, உட்காரு, நான் கொடுக்குற இந்த தண்ணியை மட்டும் குடின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு தண்ணியை எடுத்து கொடுக்குறாங்க. உடனே அதை குடிச்சிட்டு முத்தழகுமே கொஞ்சம் அமைதி அடைகிறாங்க. அதுக்கப்புறமா முத்தழகுக்கு எங்கெங்கெல்லாம் வலிக்குதுன்னு சொல்லி கேட்டுட்டு அந்தந்த இடத்துல எல்லாம் அந்த பாட்டி கையை வச்சு அழுத்திக்கிட்டே இருக்காங்க. அதனால முத்தழகுக்கு உடம்புல இருக்க வலியும் கொஞ்சம் கொஞ்சமா தீர ஆரம்பிக்குது. அதனால முத்தழகு கொஞ்சம் அமைதி அடைய ஆரம்பிக்கிறாங்க. அப்போ இதை பாக்குற பேச்சையுமே ரொம்பவே சந்தோஷப்பட்டு நல்ல வேலைமா நீங்க வந்தீங்க, நீங்க மட்டும் வரலன்னா முத்தழகுக்கு என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்லிட்டு நாங்க ரொம்பவே பதட்டப்பட்டிருப்போம்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட பேசுறாங்க. ஆனா அந்த பாட்டி பேச்சுக்கிட்ட என் குழந்தைய காப்பாத்த நான் வரமாட்டேனான்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே இதை கேட்ட பேச்சையுமே என்ன இந்த பாட்டி கொஞ்சம் வித்தியாசமா பேசிட்டு இருக்காங்களேன்னு சொல்லிட்டு பாக்குறாங்க. ஆனாலும் சரி வயசானவங்களா இருக்கிறனால முத்தழகு அவங்களோட பொண்ணு மாதிரி பாக்குறாங்க போல நினைச்சுக்கிட்டு விட்டுறாங்க. ஆனா அந்த பாட்டியோ ஏதோ நடந்ததை அப்படியே பார்த்து சொல்ற மாதிரி பேச்சுக்கிட்ட இப்ப உன்னோட குலவாரிசு உன்னோட மருமக முத்தழக காப்பாத்திருக்கு, அதை மட்டும் நீ ஞாபகம் வச்சுக்கோன்னு சொல்லிட்டு அந்த பக்கமா நடக்கிறது எல்லாத்தையுமே ரொம்பவே குழப்பமா பார்த்துட்டு இருக்க அஞ்சலியும் ரெஜினாவையும் பார்த்து செம்மையா அவங்கள பயமுறுத்துற மாதிரி நீங்க என்னென்ன வேலை எல்லாம் பண்ணீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும், அதுக்கான சரியான தண்டனை உங்களுக்கு கூடிய சீக்கிரம் கிடைக்க போகுதுன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போக ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அந்த பாட்டி ஒண்ணுமே புரியாம இப்படி பேசுறதை கேட்டாலும் ஒரு பக்கம் பேச்சியோ சரி முத்தழகுக்கு உடம்பு சரி பண்ணிருக்காங்க, அவங்கள சாப்பிட்டுட்டு போக சொல்லலாம்னு சொல்லிட்டு சாப்பிட கூப்பிடுறாங்க. ஆனா அந்த பாட்டியோ ரொம்பவே மிஸ்டீரியஸா நான் ஏற்கனவே சாப்பிட்டுட்டேன், இதுக்கப்புறமா முத்தழகு சாப்பிட ஏதாவது கொடுங்கன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. உடனே இதை கேட்ட பேச்சியும் முத்தழகு தானே இப்ப சாப்பிட்டா, என்ன இவங்க சாப்பிட்டுதான் சொல்லிட்டு போயிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே குழப்பம் அடைஞ்சு அவங்க போறதையே பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா அங்க போயிட்டு இருக்க அந்த பாட்டியோ மனசுக்குள்ளேயே கொஞ்சம் கோபத்தோட இதுக்கப்புறமும் இவங்க ஆடுற ஆட்டத்தெல்லாம் நான் பார்த்துட்டு சும்மா இருக்க போறதில்லன்னு சொல்லிட்டு எதையோ யோசிச்சுக்கிட்டே அங்கிருந்து கிளம்பி போறாங்க. ஆனா இப்படி அந்த பாட்டி சொல்லிட்டு போனதை கேட்ட ரெஜினாவும் சரி அஞ்சலியும் சரி செம்ம பயத்தோட உட்காந்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம முத்தழகு இப்போ முதலையை விட ரொம்பவே நார்மலா இருக்கிறது மட்டும் இல்லாம ரொம்பவே உற்சாகமா இருக்கிறதையும் பார்த்துட்டு செம்மையா டவுட் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம அஞ்சலியோ ரெஜினாவை தனியா கூப்பிட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. அம்மா என்னம்மா நடக்குது, அந்த முத்தழகு தான் நீங்க கலந்து வச்ச விஷ சாப்பாடை சாப்பிட்டான்னு சொன்னீங்க, ஆனா இப்ப பாருங்க அவர் ரொம்பவே நார்மலா இருக்க மாதிரி தெரியுது. அது மட்டும் இல்லாம யாரோ ஒரு பாட்டி வந்து நம்ம ரெண்டு பேரையுமே மிரட்டிட்டு போற மாதிரி தெரியுது. எனக்கு என்னமோ வந்தவங்க பேசின பேச்சை வச்சு பார்த்தா அவங்க ஒன்றும் சாதாரண ஆளு மாதிரி தெரியல, அது மட்டும் இல்லாம அவங்க ஏதோ எனக்கு வார்னிங் கொடுத்துட்டு போற மாதிரி தெரியுதுன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட ரெஜினாவுமே முத்தழகு வயித்துல இவ்வளோ நாளா தெய்வ குழந்தை தான் வளருதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட நம்பாம இருந்தாலும் நடக்கிற எல்லா விஷயத்தையுமே பார்த்துட்டு அவங்களே பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அஞ்சலி கிட்ட இதை பத்தி சொன்னா அவங்க ரொம்பவே பயப்படுவாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சும்மா ஆறுதலா ரெண்டு வார்த்தை பேசிட்டு அவங்களுமே உள்ளுக்குள்ள பயந்துகிட்டு அஞ்சலியை மறுபடியும் அவங்களோட இடத்துல உட்கார வைக்கிறதுக்காக கூட்டிட்டு போறாங்க. ஆனா அங்க திடீர்னு அஞ்சலிக்கு என்னாச்சுன்னு தெரியல. அம்மா எனக்கு வயிறு ரொம்ப வலிக்கிற மாதிரி தெரியுது, பீரியட்ஸ் பெயின் மாதிரி இருக்குமான்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட ரெஜினாவும் உனக்கு வேற வேலையே இல்லையா, எப்ப பார்த்தாலும் எனக்கு ஏதாவது தொல்லை கொடுத்துக்கிட்டே இருக்கான்னு சொல்லிட்டு கரெக்டா அஞ்சலி இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை பண்ணுவாங்கன்னு தெரிஞ்சிருந்தே அதுக்கேத்த மாதிரி ஒரு டேப்லெட் எடுத்துட்டு வந்திருக்காங்க. உடனே அதை அஞ்சலி கிட்ட கொடுக்கவே உடனே அந்த அஞ்சலியும் அந்த டேப்லெட்டை வாங்கி அவங்களோட வாயில போறதுக்காக போறாங்க. ஆனா கரெக்டா அங்க வந்த ஸ்வேதாவோ என்ன அஞ்சலி டேப்லெட் சாப்பிட்டுட்டு இருக்கீங்க, எங்க காட்டுங்க நான் பாக்குறேன்னு சொல்லிட்டு அந்த டேப்லெட்டை வாங்கி பார்க்கும்போது ஸ்வேதா செம்ம ஷாக் ஆகுறாங்க. ஏன்னா அது பீரியட்ஸ் டேப்லெட்ன்றது அவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. உடனே ரொம்பவே கோவமா அஞ்சலி கிட்ட, அஞ்சலி இது என்ன டேப்லெட்னு தெரியுமா, நீங்க தெரிஞ்சுதான் இதை பண்ணிட்டு இருக்கீங்களான்னு சொல்லி கேட்டுட்டு நான் இப்போ உங்களோட கையை பிடிச்சி நீங்க கர்ப்பமா இருக்கீங்களா இல்லையான்றதை கன்ஃபார்ம் பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு அஞ்சலியோட கையை வலுக்கட்டாயமா பிடிச்சி அவங்களோட நாடி துடிப்பை பார்த்துட்டு செம்மையா ஷாக் ஆகுறாங்க. அது மட்டும் இல்லாம ரொம்பவே கோவத்தோட நான் இந்த விஷயத்த ஊரு முன்னாடி எல்லார்கிட்டயுமே சொல்ல போறேன்னு சொல்லிட்டு அங்க இருந்து ரொம்பவே கோவமா கிளம்பி போறாங்க. ஆனா இதை பார்த்து அஞ்சலி சரி ரெஜினாவும் சரி என்ன பண்றதுனே தெரியாம ரொம்பவே பயத்தோட நின்னுட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும், ஸ்வேதா அடுத்து என்னதான் பண்ண போறாங்க, இந்த பிரச்சனையில இருந்து அஞ்சலி எப்படி தன்னை காப்பாத்திக்க போறாங்க, அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுதுன்றதை அடுத்த வீடியோல பார்க்கலாம்.